அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது அன்பு டெக் தமிழ். என்னுடைய பேர் அன்பழகன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக் மூலமாக 1 லட்ச ரூபா பரிசு உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பரிசுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டிக்டாக் பார்த்தீங்கன்னா போன மாதமே பேன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ பேன் பண்ணலை. ஆனால் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து அந்த அப்ளிகேஷன் வந்து நீக்கிட்டாங்க. மே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து ஆப்பிள் ஸ்டோர்லேயும் மற்றும் ப்ளே ஸ்டோர்லேயும் வந்துச்சு. ஸோ விட்டுட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிக்டாக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மொத்தம் 20 கோடி மக்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க டிக்டாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் டிக்டாக் வந்து பேன் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பேன் பண்ணல. ஸோ திரும்பவும் டிக்டாக் வந்திருக்கு, ஒரு பரிசாக கொடுக்கலான்னு தான் அந்த 1 லட்ச ரூபா தராங்க. ஸோ அது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். டிக்டாக் வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ, அதாவது சோசியல் மீடியாவில் அதிகமாக யார் ஷேர் பண்ணுறாங்களோ அதில் 3 பேர் தேர்ந்தெடுத்து ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா, மொத்தம் 3 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லக் இருந்தால் நீங்களும் 1 லட்ச ரூபா பரிசு இலவசமாக பெறலாம். ஸோ அதனால் டிக்டாக் வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லக் இருந்தால் உங்களுக்கும் பரிசு வரும். ஸோ தினமும் நிறைய பேர், அதாவது தினமும் 3 பேருக்கு வந்து அந்த பரிசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய டேட், எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா மே 16 வரைக்கும் தான். ஸோ அந்த நாளுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ, ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு அதிகமாக ஷேர் பண்ணீங்களா உங்களுக்கு லக் இருந்தால் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதனுடைய லிங்க்கு வந்து நம்ம எப்படி எடுப்பது, நம்ம எப்படி வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு உங்களுடைய டிக்டாக் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிக்டாக் ஓப்பன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டு இங்கே மீன் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போங்க. ஸோ கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, return of TikTok share and win 1 lakhs, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வரும், ஷேர் பண்ணுற லிங்க் வந்து வரும். நீங்கள் வந்து எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இது படித்து பார்த்துக்கோங்க. இங்கே ஷேர்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷேரை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே WhatsApp, Facebook, SMS, Twitter, so மற்றும் பல எந்தெந்த சோசியல் மீடியாலாம் வரும். ஸோ நீங்கள் அதெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் வின் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு லக் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த 1 lakh அடிக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு like கொடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் எந்தெந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.